வணக்கம். இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திரையுலகில் அறிமுகமாகும் நடிகர்களுக்கு என்னதான் அழகும் திறமையும் இருந்தாலும் இதை தாண்டி இந்த சினிமா என்ன மாய உலகில் ஜெயிக்க வேண்டும் என்றால் அதற்கு அதிர்ஷ்டமும் தேவை. மிதமான அழகில் அறிமுகமாகிய நடிகைகள் ஜெயித்தும் காட்டியிருக்கிறார்கள். கதையும் ஜெயித்தும் உண்டு. பேரழகியாக இருந்தவர்கள் ஓரம் கட்டப்பட்டு நடிப்பில் இருந்தும் வெளியேற்றப்பட்டதும் உண்டு. ஒருவர் வெற்றியும் தோல்விக்கும் முக்கியமாக கருதப்படுவது அவர்களுடைய ராசியே எனலாம். சரி, திரையுலகில் அறிமுகமாகி ஆரம்பத்தில் சில தோல்விகள் படங்கள் நடித்தாலும் பின்னர் முன்னணி கதாபாத்திர நடிகையாக ஜெயித்து காட்டியவர்களும் உண்டு. இப்படிப்பட்டவர்களை பற்றி இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நல்ல சூப்பர் லேடி ஸ்டாராக இருக்கக்கூடியவர்கள் நடிகை நயன்தாரா. ஐயா படத்தில் அறிமுகமான இவர் இரண்டாவது படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் படம் நடிக்கும் வாய்ப்பை பெற்றார். பின்னர் அடுத்தடுத்து பல வெற்றி படங்களையும் நடித்தார். சில தோல்வி படங்களும் கொடுத்தாலும் தற்போது பாலிவுட்டில் வரை சென்றுள்ளது. இவர் பெரிய அளவில் சாதித்தும் காட்டியிருக்கிறார். லேடி சூப்பர் ஸ்டார் அவர்களின் ராசி விருச்சிக ராசி ஆகும். நயன்தாராவை தொடர்ந்து திரையுலகில் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கக்கூடியவர் கதாநாயகியாக இருப்பவர் திரிஷா அவர்கள். இவர் தமிழ், தெலுங்கு ஆகிய படங்களின் மூலம் முன்னணி நடிகையாகவே நடித்துள்ளார். தற்போது இயக்குனர் மணிரத்னம் உருவாக்கிய படத்தில் இவர் பொன்னியின் செல்வன் என்ற படத்தில் மிக முக்கிய கதாபாத்திரத்தில் குந்தவையாக நடித்துள்ளார். பொன்னியின் செல்வன் வெளியான பின்னர் தமிழ் திரையுலகில் பதினைந்து வருடமாக சாதித்த நடிகையில் இவரும் ஒருவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட திரிஷாவின் ராசி ரிஷப ராசி ஆகும். நடிகை சமந்தா திரையுலகத்திற்கு பயணம் அவரது திருமணத்திற்கு பின்புதான் சூடு பிடிக்கவே துவங்கியது. திறமையான நடிகையாக இருந்தாலும் துணிச்சலான கதாபாத்திரங்களை தைரியமாக தேர்வு செய்து நடிக்கக்கூடியவராகவும் இவர் திகழ்கிறார். தேர்வு செய்து நடிப்பது இவரது பெரிய பலமாக இருக்கிறது. கணவன் நாக சைத்தன்யாவை விவாகரத்து செய்த பின்னர் பாலிவுட், ஹாலிவுட் என கலக்கி வரும் சமந்தாவின் ராசி ரிஷப ராசி ஆகும். திறமை மற்றும் அழகு ஆகியவற்றை தாண்டி கடினமான உழைப்பும் அப்படிப்பட்ட உலக அழகி பட்டத்தை பெற்ற பின்னர் பாலிவுட் திரையுலகில் முன்னணி நடிகை என்கிற இடத்தை பிடித்தவர் நம் ஐஸ்வர்யா ராய் அவர்கள். இவர்களுடைய ராசி விருச்சிக ராசி ஆகும். இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம் நயன்தாரா அவர்கள் பற்றியும் தெரிந்து கொண்டோம், சமந்தா அவர்களை பற்றியும் தெரிந்து கொண்டோம், திரிஷா அவர்களை பற்றியும் ஐஸ்வர்யா ராய் அவர்களை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.